நாங்கள் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து எமது உறவுகளை தேடி உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இழந்தவர்களாக சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகத்தான் எங்களுக்கான ஒரு தீர்வு கிட்டும் என்ற நம்பிக்கையோடு இத்தனை வருடங்களாக இந்த 2025 கடந்த நிலையிலையும் கடக்கப்போகும் நிலையிலும் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகத்தான் எங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். 66வது கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில் ஐநாவில் காணாமலாக்கப்பட்ட விடயப்பிறப்பை உள்ளக பொறிமுறையின் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தீர்வு கொடுப்போம் என்று சொல்லி வெளிவிவகார அமைச்சர் முதல் உரையிலேயே கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இத்தனை வருடம் 2018ஆம் ஆண்டு இந்த காணாமல் போனோர் அலுவலகம் என்ற ஒரு விஷயத்தை இலங்கையில் நியமித்தார்கள். அதுக்கான அட் வந்தது 2016இல். 2017இல் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல் வடிவம் பெற்றது. 2018 பிப்ரவரி மாதம் 28ஆம் திகதி இந்த காணாமல் போனோர் அலுவலகத்தை உருவாக்கினார்கள். தற்போது 7 வருடம் கடந்த நிலையிலும் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து அவர்கள் தரவுகளை மாத்திரமே பெற்று கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கான எந்த ஒரு நீதியுமே கிடைக்கப்பெறவில்லை. இந்த 30ஆம் தேதி நாங்கள் சர்வதேச நீதி வேண்டும் என்று சொல்லி பெரிய பேரணியை நாங்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் அதில் இருந்து 14 நாட்களின் பின் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காணாமற் போனோர் அலுவலகத்தால் மக்களை கூப்பிட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு சில ஊடகங்கள் வாயிலாகவும் இழப்பீடுகளை தாங்கள் விரும்புவதாக காட்டப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட மக்களாகிய அவர்களுக்கு அவர்கள் வருமானமின்றி வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருந்தும் அவர்களுக்கான அந்த வருமானத்தை ஈட்டுவதற்காக எந்த ஒரு வழிகளும் இல்லை. மட்டக்களப்பில் பார்த்தீங்கன்னா முழுதும் அப்பாவி பொதுமக்கள், விறகு வெட்ட சென்றவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடவில்லை, வெள்ளாமை அறுவடைக்காக சென்றவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடவில்லை, வீட்டுக்குள்ளே இருந்து பிள்ளைகளோட உணவு அருந்தி கொண்டு இருந்தவங்களை கொண்டு சென்றவர்கள் அவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடவில்லை. போரில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அவர்கள் இல்லை என்று பொறுப்பற்ற தனத்தில் சர்வதேசமோ சரி இலங்கை அரசோ சரி பதில் சொல்ல இயலாது. வடக்கு கிழக்கில் நடந்தேறியது ஒரு இன அழிப்பு. இந்த காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்கள் நான் உட்பட அசுவசும காசு மக்களுக்காக கொடுக்கப்படுற அந்த QR காசு கொடுப்பனவு அதில் கூட எங்களை பாரபட்சம் பார்த்து தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் நல்ல வசதி வாய்ப்புகளோட வாகனங்கள் நல்ல வசதிகளோட இருப்பவர்களுக்கு அந்த அசுவசும கொடுப்பனவு கொடுக்கப்படுது. நாங்கள் எதிர்பார்க்கிறது உங்களோட இழப்பீடு அல்ல, அந்த இழப்பீடை கொடுப்பனவு என்று சொல்லி எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. இந்த காணா போனார் அலுவலகத்திட்ட நாங்கள் கேள்வி கேட்ட நேரம் அவங்க சொல்கிறாங்க, அம்மா இது இழப்பீடு இல்லை, இது கொடுப்பனவுண்டு. ஆனால் பெற்றோர்கள்ட்ட சொல்லப்படுது இது ஒரு இழப்பீடுண்டு. எங்களோட பிள்ளைகளுக்கு 1 லட்சம் 2 லட்சம் ரூபா நீங்கள் காசு தந்து அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணி அவங்க எதுக்காக கொண்டு போனாங்க, என்னத்துக்காக கொண்டு போனாங்க, என்ன நடந்ததுன்றது கூட தெரியாமல் நீங்கள் முடிக்கிறதுக்கான வேலை திட்டங்களை இந்த காணாமல் போன ஒரு அலுவலகம், செயலிழந்த அலுவலகம், இது சர்வதேச நாடுகளும் உற்று நோக்கி இதுக்கான ஒரு தீர்வை நீதிக்கு ஒரு வழிவகுத்து தர வேணும் என்பதை இந்த ஊடக வாயிலாக அன்புரிமையோடு எல்லோரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த அரசு வந்த உடனே எல்லா மாற்றங்களும் வந்துட்டுது, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இதைத்தான் சர்வதேசமும் நம்புது. உண்மையிலேயே இது எல்லா தகவல்களும் சேகரிக்கப்படுது. ஒரு இறுக்கமான கட்டம் வரக்குள்ள எங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கே தெரியாது. இந்த கூட்டத்தொடர் முடிவில் அவங்க இடப்படுற அறிக்கை எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சாதகமான அறிக்கையாகவும் அமைய வேணும். அதை அமுல்படுத்தும் விதமாகவும் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது அல்லது அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள், அவர்கள் எங்களுக்கு கிடைக்க வேணும், அதுக்காக சர்வதேசமும் பொறுப்போட செயற்பட வேணும் என்பதை கேட்கின்றோம்.